ஆறு ஏழு வயசுக்குள்ள பள்ளிக்கூடத்தை விட்டு மாலை நேரத்தில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்துக்கிட்டே இருந்த பசங்க ஒரு மாமர தோப்புக்குள்ளே போய்தான் போகணும்.
சரி.
மாமர தோப்புல மாங்காய் கீழே விழுந்து கிடக்கு. ஒரு பையன் சுத்து முத்தும் பார்த்துட்டு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கிட்டு போயிட்டான்.
சரி.
வீட்டுக்கு போனால் அம்மா கேட்குறா, ஏதுடா அந்த மாங்காய்? வர்ற வழியில் ஒரு தோப்பை கடந்து வந்தோம், அதில் கீழே கிடந்துச்சுமா எடுத்துட்டு வந்தேன்னா.
சரி.
அந்த அம்மா என்ன நின்றுட்டு தெரியுமா, என்ன பண்ணா தெரியுமா? எல்லாரும் மாதிரி இல்லை அந்த அம்மா, ரெண்டு தான் கிடச்சிச்சா இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்து வந்திருக்கலாம்ல, இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்தாங்கன்னா நம்ம சின்னம்மா வீட்டு கொடுத்துருக்கலாம், மாமா வீட்டு கொடுத்துருக்கலாம், ஆளுக்கு ரெண்டா எடுத்துக்கலாம், இன்னும் ரெண்டு எடுக்காம வந்துட்டியாடா அப்படின்னு தானே சொல்லும். ஆனால் அந்த அம்மா கொதிச்சுட்டா அப்படியே, எப்படா எடுக்க போச்சு யாருக்கும் தெரியாம, கீழே கிடந்தா எடுக்கலாமா, எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பயலை போட்டு அடிச்சு துவைச்சு இழுத்துக்கிட்டு வந்தா திரும்ப அந்த தோட்டத்துக்கு.
ஏன்
திரும்ப அந்த தோட்டத்துக்கு வந்தா தோட்டத்தில் ஒரு காவல்காரர் இருக்கிறாரு. அந்த காவல்காரர் பார்க்குறாரு, என்ன அந்த அம்மா அந்த பயலை போட்டு இப்படி அடிச்சு இழுத்துக்கிட்டு வராளே அப்படின்னு.
துவைச்சு எடுக்குது.
ஆமா, ஏம்மா என்ன பிரச்சனை, ஏன் அந்த பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற? ஒன்றும் இல்லை, ஏன் அந்த பையன் என் பையன் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது இந்த தோப்பில் ரெண்டு மாங்காய் கிடந்துச்சான், எடுத்துட்டு வந்துட்டேன், அவன் செஞ்சது தப்பு தான், அதனால அவனுக்கு தண்டனை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து இந்தாங்க உங்கள்கிட்ட மாங்கான்னு கொடுத்தான். அவர் சொன்னார், அட என்னம்மா ரெண்டு மாங்காய் வேணா பறிச்சான், கீழே விழுந்து கிடந்துச்சு, அதை பிள்ளை எடுத்துட்டு போறான் சின்ன பிள்ளைன்னு நானே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துட்டேன், நீ போய் இதுக்கு போய் இவ்வளோ தூரம் வந்து கூட்டிட்டு வந்துட்ட, அடிச்சு போயிற பிள்ளைய போட்டு அப்படின்னு அவர் சொன்னார்.
இதுக்கு போய்
இப்போ சொன்னா, நீ நினைக்கிற மாதிரி இல்லையா, இன்னைக்கு ரெண்டு மாங்காய் திருடினவன் நாளைக்கு இருபது திருடுவேன், இருபது இரநூறு ஆகும், இந்த சமுதாயத்தில் அவன் குற்றமானவன் திருடங்கிற பேர் வாங்கணுமா, இப்படி பிள்ளைய பெற்றதுக்கு நான் பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்டலாம், எல்லாருமா பிள்ளை பெத்தா நானும் தான் பிள்ளை பெற்றிருக்கேன்னு சொல்ல வேணாமா, போயா நீனும் சரி உன் மாங்காய் சரி தூக்கி விட்டுட்டு போனான்.
ஓஹோ ஆஹா
அப்படி தூக்கி வீசிட்டு போன அந்த தாய் யாரு, அந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா?
யாரு
இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் பணம் இருந்தால் வாங்கிப்பிடலாம், எதை வேணாலும் காசு தான் ஜாதிக்குது, பணம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். காசு இருந்தால் எல்லாத்தையும் சகாயமாக வாங்கிப்பிடலாம். கோடி கோடியாக கொடுத்தாலும் ஐயா சகாயத்தை வாங்க முடியலை. நெஞ்சம் நிமிர்த்து லஞ்சம் தவிர்த்துன்னு வாழ்ந்த ஐயா ஐஏஎஸ் ஆட்சியாளர் ஐயா சகாயம் தான் அந்த ஆம்பளை பிள்ளை.
சரி, என்ன
அப்ப அந்த தாயை எப்படி கொண்டாடணும், எவ்வளவு பெரிய பொறுப்போட. சோத்துல கல்லெடுக்க தெரியாதவைய சின்ன சொக்கநாதர்கள் சொறிக்கல்ல கண்டுபிடிச்சான்னு பழமொழி. இன்னைக்கு மதுரை மொட்டை கோபுரம் சாட்சி.
அதே ஆமா
கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுந்தம் போக நினைச்சான்னு ஒரு பழமொழி. யார் அது? எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியங்கள் இருக்கு. காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவதில்லை. நாளைய தலைமுறைக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம், எப்படி வளருது நம்ம சமுதாயம், எப்படி இருந்தது நாடக உலகம், எப்படி இருந்தது கிராமத்தார்கள். நாடக நடிகர்கள் எப்போ வருவான்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, நேரம் ஆகி போச்சா, சரி பரவாயில்ல விடுங்க, சரி சரி ஒன்றும் பரவாயில்ல, இந்த பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் அப்படின்னா நேரம் போகிறத பற்றி அக்கவலையே இல்லையே.
ஆஹா.
காலம் அறுதல்னு ஒரு கதை வச்சாரு, காலம் அறுதல்னு ஒரு அதிகாரம் வச்சாரு வள்ளுவர். காலம் கருதினு இடத்தார் சொல்லி ஞாலம் கருதினு கைகூடும்னார்ல.
காரைக்குடியில கம்பன் கழகம்னு ஒரு கழகம் இருக்கு, இப்ப இருக்குல்ல. அதை தோற்றுவித்தவர் கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா. அவர் தான் முத முதன்னு கம்பன் கழகத்தை காரைக்குடியில தோற்றுவிக்கிறார். கம்பன் கழகத்தை தோற்றுவிக்குவதற்கு முக்கியஸ்தர்களை கூப்பிடணும்ல, முதன்மையானவர் அந்த நாட்டோட முதலமைச்சரை கூப்பிடுறாரு. பத்திரிகை அடிச்சாச்சு, விழா இத்தனை மணிக்கு தொடக்கம்னு பத்திரிகை போட்டாச்சு.
நான் பிஸ்கட் தரேன், நீ சோறு தின்னுங்க.
ஐயா கணேசன் ஐயா ரொம்ப நேரத்தை கடைபிடிப்பாராம், ஒரு வினாடி கூட தாமதப்படுத்த மாட்டாராம். அவ்வளவு உயிரா நேரத்தை மதிக்கிறவர். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசுறோம். காலத்தை மதித்தவர்களை காலம் ஒரு நாள் மதித்து கொண்டே இருக்கும். காலத்தை மதிக்காதவர்களை ஒரு காலத்திலையும் காலம் மதிக்காது. இதுக்கு வரலாற்று சான்று நிறைய இருக்கு. இப்ப கம்பன் அடிப்பொடி சா கணேசா விழா பத்திரிக்கை அடிச்சிட்டாரு. முதலமைச்சருக்கு சொல்லியாச்சு. முதலமைச்சர் சென்னையிலிருந்து காரைக்குடிக்கு தொடர் வண்டியில வர்றாரு. பத்து நிமிடம் தாமதம். தொடர் வண்டினா என்னன்னு கேக்குறீங்களா?
ஆ சுச்சுக்கு சுச்சுக்கு சுச்சுக்கு.
ம், ரயில் பொட்டி. தொடர் வண்டினா தெரியாது, ரயில்னா தெரியும். அப்படி தொடர் வண்டியில வந்துகிட்டு இருக்காரு. பத்து நிமிடம் தாமதம். பத்து நிமிடம் தாமதமானோன்னு முதலமைச்சருக்கு பயம் வந்துருச்சு. ஏன்? அவர் நேரத்தை ரொம்ப கடைபிடிப்பார்.
ஏன்?
அந்த பயம் இருக்கணும் இல்ல. முதலமைச்சராகவே இருந்தாலும் அவர் என்ன என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் பயப்படுறாரு. ஏன்னா அவர் நேரத்தை கடைபிடிப்பாருன்னு. அப்படி நேரத்தை கடைபிடிக்கிற அவருக்கு நம்ம தாமதமா போனா வருத்தப்படுவாரு அப்படின்னு வேக வேகமா அந்த தொடர் வண்டியிலே குளிச்சுட்டு உடை மாத்தி வர்றாரு. பத்து நிமிடம் தாமதம். முதலமைச்சர் வரணும்னு அவர் காத்திருக்கல, விழாவை தொடங்கிட்டாரு. கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்கன்னு பாட ஆரம்பிச்சிட்டாரு. மேடைக்குள்ள நுழைஞ்சாரு முதலமைச்சர். மன்னிப்பு கேட்டுக்கிட்டே வந்தார். பொறுத்தள்ள வேண்டும், நான் தாமதமாக வந்ததற்கு நான் காரணம் அல்ல, அதாவது நான் தாமதமாக வந்ததுக்கு மாநில அரசு காரணம் அல்ல, மத்திய அரசு காரணம்னாரு.
அப்படி போடு.
மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வந்த தொடர் தொடர் வண்டி ரயில் பொட்டி மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு, என் கட்டுப்பாட்டில் இல்லை.
ஓஹோ.
அதுலனா வேகமாக வந்திருப்பேன். அவங்க தான் தாமதப்படுத்திவிட்டா நான் வர தாமதம்னு அவர் தப்பிச்சாராம். இப்போவும் நம்ம ஆளுங்க மழை பெஞ்சிருச்சு, வண்டி பஞ்சரா போச்சு, இடையில வந்து பல பிரச்சனை வந்துருச்சு.
பூதி பூதி.
சொல்றோமா இல்லையா? உள்ளதை சொன்னா பூதி பூதிங்காதீங்க, நல்ல உள்ளதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் வரணும். நான் யோசிக்கிறேன், அவர்கிட்ட சொன்னா அவர் நாளைக்கு நாடகத்துக்கு வருவாரோ வரமாட்டாரோ அப்படின்னு எனக்கு பயம் வந்துடுது. அப்புறம் இன்னொருத்தர் நினைக்கிறாரு, நாளைக்கு சம்பளம் கூட கேட்டால் நம்ம என்ன செய்வோம்னா அவர் சொல்றது இல்லை. நிர்வாகிகள் ஏன் கண்டிக்கலன்னா ஓட்டு போட மாட்டாங்கன்னு பயப்படுறாங்க. இப்படி இருந்தால் யாரை யார் கண்டிக்கிறது?